ॐ नमः शिवाय।
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அருமையான சோபகிருத வருடம், பங்குனி மாதம் ஐந்தாம் நாள். கிளம்பியாச்சு சிங்கப்பூருக்கு. மலேசியாவிலேருந்து சிங்கப்பூர். உலக நாடுகளின் பயணம் உலகத்திற்கு நம்மை எடுத்து சென்ற அழகான கேமரா ராக்கியுடையது. ஏன்னா அவர் வந்து ரொம்ப சிரமப்பட்டு உழைச்சி நமக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு நிறைய விஷயங்கள்ல அவர் தன்னுடைய சுக துக்கங்கள் பாராமல், அவர் மனைவியை சில நேரத்தில் ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போகாமல் நிறைய இடங்கள் நமக்காக தியாகம் பண்ணி வேலை செஞ்சுருக்காரு. அந்த தியாகத்தை நம்ம கண்டிப்பாக உணரணும். ஏன்னா தன்னுடைய வேலையெல்லாம் விட்டுட்டு நம்ம சொல்கிற நேரத்துக்கு வந்துடுவார். இது வரைக்கும் அவர் வந்து இல்லை சாமி எனக்கு வேலை இருக்குது, நாளைக்கு ஷூட் வச்சுக்கலான்னு அவர் சொன்னதே கிடையாது. அவர் தான் நம்மளை தேடிட்டு இருப்பார். எப்போவுமே நான் தான் லேட்டாக வருவேன், எங்கே போனாலும் நான் தான் லேட்டாக வருவேன். ஏன்னா சாமி வீடியோ இல்லை எடுத்துடலாமா அப்படின்னு, அவருக்கு என்ன கமிட்மெண்ட் இருக்குது, அவர் என்ன அவருக்குன்னு வேலை இருக்குது, குடும்பம் இருக்குது, உங்கள் வேலை தான் இருக்கான்லாம் நான் கேட்டதே இல்லை. ஓகே, அவருக்கு கூப்பிட்டு ஷூட் வச்சுக்கலாமான்னா வச்சுக்கலாம், அவ்வளோதான். நானும் அதை சரி வேணல ராக்கி, நான் ஏதாவது ஒரு நாளைக்கு சொல்லுவேன், இன்றைக்கி கொஞ்சம் டயர்டாக இருக்கு ராக்கி, நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு கூட நான் சொன்னது உண்டு. அதனால் இன்றைக்கி உலக மக்கள் எல்லோரும் இதை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நம்ம வீடியோ உலகம் பூரா போய்கிட்டு இருக்கு. உலக மக்கள் எல்லாம் நமக்கு ஃபோன் பண்ணுறாங்க, இவ்வளோ பிஸியாக இருக்கோம். நம்ம வந்து இன்றைக்கி மலேசியாவில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐந்து நாட்கள் ஜாதகம் பார்த்தாச்சு. அப்படியே நேராக சிங்கப்பூர் போகிறோம். சிங்கப்பூருக்கு வந்து நமக்காக விசா எடுத்து பாலமுருகன் தம்பதிகள் நம்மை அழைத்திருக்கிறார்கள். அவங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சுக்க தெரிவிச்சுக்குவோம். இந்த நிகழ்வுகள் எல்லாமே இந்த வீடியோ வாயிலாகத்தான், சோசியல் மீடியா தான் எல்லாமே. இன்றைக்கி ஒரு மனிதனை இன்னொரு இடத்துல கொண்டு போய் காட்டுவது சோசியல் மீடியா. இந்த சோசியல் மீடியாவை சரியாக பயன்படுத்துங்கள், வாழ்க்கை வளமாக இருக்கும். அதே போல் உங்களுக்கு ஏதாவது யூடியூப் சேனல் சம்மந்தமாக நீங்கள் டவுட்டு, இல்லை யூடியூப் சேனல் நடத்தணும், அதுக்கு ஏதாவது உங்களுக்கு ஏதாவது வீடியோ ஏதாவது பண்ணணும், இல்லை வேறு ஏதாவது விஷயம் வரணும் அப்படின்னா நீங்கள் வந்து ராக்கியை தொடர்பு கொள்ளு அவர்கிட்ட நீங்கள் கேட்கலாம். அவர் வந்து உங்களுக்காக உதவி பண்ணுவார். நல்லா அருமையாக ஒரு கதை எழுதி கொண்டிருக்கிறார். வெகு விரைவில் இயக்குனராக போகிறார். நம்ம இது வரைக்கும் கேமராமேனாக பார்த்த ராக்கி இயக்குனராக வெகு விரைவில் நம்ம பார்க்க போகிறோம். என் அப்பன் சொக்கநாதன் அவர் தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு இயக்குனராக வலம் வர வேண்டும் அப்படிங்கிறதான் இந்த இன்னைக்கு என் முன்னாடி இருக்கின்ற கேமரா நாளைக்கு தமிழ்நாட்டின் மிகப்பெரிய நடிகர்கள் முன்பாக இருக்க வேண்டும். ராக்கி வந்து ஒரு பெரிய ஒரு இடத்துக்கு வரணும்னு நான் வேண்டிக்கிறேன். சிங்கப்பூர் போகலாம். சிங்கப்பூர்லேருந்து நிறையா எனக்கு தெரிஞ்ச வீடியோ நான் உங்களுக்கு அங்கேருந்து ஷேர் பண்ணுறேன். பல பேர் சிங்கப்பூர் பார்த்துருப்பீங்க. நம்ம இப்போ தான் முதல்ல சிங்கப்பூர் போகிறோம். வாங்க, திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பார்ப்போம். அதிகாலை மூணு பதினேழு வரைக்கும் அஷ்டமி, அதன் பின்பு வளர்பிறை நவமி. இரவு பத்து முப்பத்தி எட்டு வரைக்கும் திருவாதிரை, அதன் பின்பு புனர்பூசம். திருவாதிரைக்கு ரேவதி நட்சத்திரம் வைநாசிகம், புனர்பூசத்துக்கு அஸ்வினி நட்சத்திரம் வைநாசிகம்.
இரவு எட்டு மணி ஒன்பது நிமிடம் வரைக்கும் சௌபாக்கியம் நாமயோகம் இருக்கிறது. சௌபாக்கியம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் பூரம், யோகாதிபதி சுக்கிரன். அவயோக நட்சத்திரம் பூரட்டாதி, அவயோகி குரு. அதன் பின்பு சோபனம் நாமயோகம் இருக்கிறது. இரவு எட்டு ஒன்பதுக்கு பிறகு சோபனம் நாமயோகம். யோகாதிபதி நட்சத்திரம் உத்திரம், யோகாதிபதி சூரியன். அவயோக நட்சத்திரம் உத்திரட்டாதி, அவயோகி சனி பகவான். அதிகாலை மூணு பதினேழு வரைக்கும் பவகரணம் செவ்வாய். அதன் பின்பு மாலை மூணு இருபத்தைந்து வரைக்கும் பாலவகரணம் ராகு. அதன் பின்பு கௌலவகரணம் சனி பகவான். வாங்க இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். இரண்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் பொன்னான மதிய வேலை சிறப்பாக இருக்கிறது. முக்கியமான வேலை தான் செஞ்சுங்க. அடுத்து வந்து ஒரு சிறப்பான ஒரு நேரமே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் ஏதேனும் செய்ய வேண்டியது இருந்தாலோ அல்லது அதிகாலையில் ஏதேனும் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை இருந்தாலோ இந்த அரசு வேலையிலேயே துவங்கி விடுங்கள். ஒன்பதாம் ஜாமத்திலேயே துவங்கி விடுங்கள். பத்தாம் ஜாமத்தில் உங்களுக்கு பறவை சிறப்பாக இல்லை. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் மதிய வேலை மிக சிறப்பாக இருக்கிறது. அதன் பின்பு உங்களுக்கு மூன்று ஜாமங்கள் அடுத்து சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் பிளான் பண்ணி இந்த ஜாமத்தில் செய்து கொள்ளுங்கள். நூறு சதவீதம் காரிய வெற்றி. நான்காம் ஜாமம், ஐந்தாம் ஜாமம், ஆறாம் ஜாமம் இந்த மூன்று நேரமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. மாலை வரைக்கும் உங்களுக்கு வந்து நேரம் மதியத்திலிருந்து இரவு வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் நேரம் சிறப்பாக இல்லை. அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் அரசு பிரம்ம முகூர்த்தம் நூறு சதவீதம் சிறப்பான வெற்றியை கொடுத்துவிடும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். காகம் படுபட்சி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். நீங்கள் இறை வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டிய நாள் இது. அன்றாட வேலைகளை சிறப்பாக செய்யுங்கள். புதியதாக புதிய முயற்சி அல்லது உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய நல்ல வேலைகளை இந்த படுபட்சி நாட்களில் தவிர்த்து விட வேண்டியது மிக மிக சிறப்பு. நீங்கள் அன்றாடம் செய்யக்கூடிய உங்கள் தொடர் வேலைகளை செய்து கொண்டே இருங்கள். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி.
காலையில் முதல் ஜாமமே பொன்னான வேலையாக துவங்குகிறது. அடுத்த இரண்டு ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முதல் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் துயில். பிரம்ம முகூர்த்தம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. அதனால் அதிகாலை நீங்கள் வாகனத்தை இயக்குவது அந்த மாதிரி முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் தவிர்த்து விடுங்கள். துயில் நேரத்தில் செய்யக்கூடிய காரியம் அவ்வளவாக வெற்றியை கொடுப்பது இல்லை. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் இரண்டு ஜாமங்கள் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் இந்த பொன்னான மாலை வேலை உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் அரசு நூறு சதவீத காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. நாம் இது வரைக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் பன்னெண்டு ராசி மண்டலங்களுக்கும் உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருந்ததுன்னு பார்த்தோம். வாங்க தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். சிங்கப்பூரிலிருந்து rishabanandhar.
ॐ नमः शिवाय।